எடப்பாடி கூட நான் சேருவதற்கு தயார் என்று சொல்ல ஒரு கேடு கெட்ட ஒரு கேவலமான பிறவி இன்னைக்கு டிடிவி தினகரன். நான் எடப்பாடிக்கு போனபோது ஒரு 40 நாள் முன்னாடி இதே தினகரன் தான் சொன்னார். என்ன சொன்னார் உங்களுக்கு பொதுமக்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் எடப்பாடியோடு சேருவதற்கு தூக்கு மாட்டின்னு தொங்கலான். ரெண்டு மாங்காவும் விதவிதமா இருக்கு. ஒன்று பழுத்து போய் ஒரு இடத்துல இருக்கு, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இங்க எடப்பாடி கிட்ட இருக்கு. என்னடா கூட்டணி இது? மண்ணாங்கட்டி கூட்டணி, இதுக்கு தான் பேரா இது? இந்த மூணுக்கும் விளக்க சொன்னா மோடி ஒரு மனிதனா? நான் கேட்கிறேன். இங்க வந்து எங்க ஊர்ல வந்து நான் இன்னும் எங்க போனாலும், ஆந்திரால போனால் நான் தெலுங்கு பேசவில்லை என்று வருத்தப்படுகிறேன். மலையாளத்துக்கு போனா எந்த சேச்சி நான் மலையாளம் பறைய அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு எந்தெந்த ஊர்ல போனாலும் அதுக்கேற்ற தலப்பா, அதுக்கேற்ற பேச்சு. பித்தலாட்டத்தின் மொத்த உருவம் இவர் மட்டும்தான். அமெரிக்கா அதிபர் சொல்றாரு, போரே நான் சொல்லி நிறுத்தினேன்னு. இப்போ அண்மையில ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எங்க சுப்பிரமணிய சாமி இருக்காருன்னு தெரியல. 20 நாளா சுப்பிரமணிய சாமியை காணோம். என்னடான்னா வாட்ஸ்அப்ல அவனுக்கு தெரிஞ்சாலே இவர் சின்ன இளம் பிள்ளைங்க கூட அமெரிக்கால இருந்து அதை சொல்லக்கூடாது. இவரோட பிரதமர்னால நான்லாம் பயப்படல. வாட்ஸ்அப்ல வந்த தகவல் உண்மையான தகவல் இல்லைன்னா மறுக்கணும். உண்மையான தகவல் இல்லைன்னா எல்லாம் யார் செஞ்சானா அவனை தூக்கி உள்ள வைக்கணும். இன்னைக்கு உலகம் பூரா அசிங்கமா நினைக்கிறோம் நம்ம பிரைம் மினிஸ்டர். நம்ம ஒட்டுமொத்த 130 கோடி மக்களுக்கு யார் பிரதமர் என்றால் நமக்கு சேர்த்துதான். இதை வந்து வாட்ஸ்அப்ல வருது, உலகம் பூரா பாக்குறானா இது யாருக்கு அவமானம்? நம் தளபதியை மட்டும் தான் சாரும். இன்றைக்கு இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய அம்பத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், வடக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், Chennai பல்கலைக்கழகத்துடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே நம்முடைய அடிப்படை பிரச்சனைகள் என்ன தேவையோ அவற்றை முதலமைச்சரிடத்திலும் மற்ற அமைச்சரிடத்திலும் சொல்லி அந்த பணிகளை செம்மையாக செய்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன், கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய அண்ணன் ஜோசப் சாமுவேல் எம்எல்ஏ அவர்களே, வருகை தந்து பல்வேறு பணிகளுக்கு இங்கே வருகை தந்து விடைபெற்றிருக்கக்கூடிய நம்மையெல்லாம் Chennai கிழக்கு மாவட்ட கழகத்தில் வழிநடத்தி செல்லும் போர்ப்படை தளபதி, இந்திய உபகண்டத்தில் பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்காத இந்த அறநிலையை ஈடு இணையற்ற அமைச்சர் அருமை அண்ணன் PK Sekarbabu அவர்களே, வருகை தந்து விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய அக்கா மேயர் பிரியா ராஜன் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரோடு இணைந்து இந்த மண்டலத்திலே எவரும் சுட்டு விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாத அளவிற்கு மண்டல குழு தலைவராக, தலைமை செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் PK மூர்த்தி அவர்களே, வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் அருமை அண்ணன் டிஎஸ்பி ராஜகோபால் அவர்களே, அருமை அண்ணன் கிழக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் எம்டிஆர் நாகராஜ் அவர்களே, அக்கா டாக்டர் ஜி சாந்தகுமாரி அவர்களே மற்றும் மாவட்ட கழகத்துடைய அணிகளை சார்ந்த நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, பிற அணி நிர்வாகிகளே, திரளாக குழுமியிருக்கக்கூடிய தாய்மார்களே, ஒண்ணுமே இல்லை. இந்த கூட்டத்தில் இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்காங்கன்னா காரணம் என்ன தெரியுங்களா? 1000 ரூபாய் எல்லாரும் வாங்குறீங்களாமா? அது ஒரு காரணம். விடியல் பயணம் பஸ்ல போறீங்களா? இதுதான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவரும் கல்லூரி படிக்கின்றவருக்கு என்ன சலுகைகள் தேவை? நீ வெளிநாட்டுக்கு கூட போய் படி, நான் இருக்கிறேன். மோடி பணம் தரவில்லையா? கவலை இல்லை, நான் இருக்கிறேன் உங்கள் பிள்ளையை படிக்க வைப்பதற்காக. எந்த நாட்டிலே படிக்கிறாயோ அந்த நாட்டிலே உனக்கு பணம் அனுப்புகிறேன். இங்கிருந்து போக்குவரத்து செலவுக்கு விமான செலவாக இருந்தால் கூட அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்கின்ற இந்தியாவின் ஈடு இணையற்ற முதல்வர் தமிழக முதல்வர் தளபதி மட்டும்தான். இன்னைக்கு வடநாட்டுல தம்பி சொன்னாரு, இளம் பேச்சாளர், 17,000 சில்லறை பள்ளிகளை இழுத்து மூடி இருக்கிறார்கள் மோடி ஆளக்கூடிய பாரதிய ஜனதாவை சார்ந்த முதலமைச்சர்கள். இதை விட என்ன வேணும்? நம்ம ஊர்ல மாடுதான் கொட்டால கட்டுவோம், அந்த கொட்டால பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம். நீங்க பார்த்திருப்பீங்க வாட்ஸ்அப்ல, நாங்க பொய்யான தகவல் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 75 ஆண்டு கால வரலாறு உள்ள ஒரே இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு பின்னால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். எத்தனையோ கட்சி வரும், 10 வருஷம் இருக்கு இந்தியால காலி ஆயிடும். இந்த ஒரு இயக்கம் தான் இன்னும் 25 ஆண்டுகள் அல்ல, 50 ஆண்டுகள் ஆனாலும் நம் இளம் தலைவர் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி தலைமையிலும் அதற்கு பின்னாலும் ஒரு இயக்கம் இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம முதல்வர் வந்து தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? தமிழர்கள் மலைய மட்டி என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனை வார்த்தையை ஒவ்வொரு அமைச்சரும் சொன்னான். உடனே அனைத்து ஒன்றியங்களிலும் நகரங்களிலும் மாவட்டங்களிலும் உடனடியாக நீங்கள் தர்மேந்திர பிரதானை கண்டித்து அவருடைய கொடும்பாவியை கொளுத்துங்கள் என்று சொன்ன வேளையிலே தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான இடங்களிலே 3 மணி நேரத்திலே கொடும்பாவியை கொளுத்தி எந்த தர்மேந்திர பிரதான் தமிழர்களுக்கு எதிராக நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னானோ அந்த தர்மேந்திர பிரதானை மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
கல்விக்கு நிதி கொடுறான்னா சமஸ்கிருதத்துக்கு 2500 கோடி. வெறும் 20,000 பேர் பேசக்கூடிய மொழிக்கு 2500 கோடி, தமிழ் மொழிக்கு 100 சில்லற கோடி. இதைதான் தந்தை பெரியார் சொன்னார். 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்தை பெரியார் அவர்கள் இவர்கள் இந்தி பிரச்சார சபா என்று ஒன்றை துவக்கிய போதே 1920லேயே சொன்னார் தந்தை பெரியார், அந்த இந்தி பிரச்சார சபாவை துவக்குவதற்கு தமிழர்கள் ஒரு ரூபாய் கூட நிதி தரக்கூடாது என்று சொன்னார். 100 ஆண்டுகளை கடந்த வாரம் கூட இந்தி திணிப்பை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றது. இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய தமிழுக்கு நிதி 100 சில்லற கோடி, செத்து போன சமஸ்கிருதத்துக்கு 2500 சில்லற கோடி. அந்த சமஸ்கிருதம் வாழ்ந்தான்னா வீழ்ந்தான்னா பேசுறது 20,000 பேர் தான். இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் டிவிஷன்ல கூட அளவுக்கு கூட Tamil Nadu முழுவதும் இல்லை. நாங்கள் ஆலயங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் மொழி உலகத்தின் தலை சிறந்த மொழி. எங்கள் மொழி தமிழ் மொழி, மூத்த மொழி. உலகத்தின் மூத்த மொழி எது என்று சொன்னால் எங்கள் மொழிதான். 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்தவன் உலகிலேயே யார் என்றால் எங்கள் தமிழன் என்று எங்கள் தளபதி அவர்கள் அந்த ஆய்வை, கீழடி ஆய்வை உலகத்துக்கு எடுத்து காட்டினார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு துறைகளிலும் இன்றைக்கு எங்கள் முதல்வர் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார். போன வாரம் பாத்தீங்கன்னா மதுராந்தகம் ஒரு 12 நாளைக்கு முன்னாடி ஏரி காத்த ராமர் இதுல வந்துக்கிறார். ராமர் கோயில் கட்டின பிரதிஷ்டை ஐயர் வந்து போனார், மோடி ஐயர் வந்துட்டு அது பக்கத்துல இந்த திருட்டு பையன் டிடிவி தினகரன், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இருக்கிற நீட் தேர்வு எல்லாத்துக்கும் காரணமான ஒரு அயோக்கியன் எடப்பாடி பழனிசாமி. அவன் கட்சி எடுத்துன்னு போயிட்டு ஏதோ கூட்டணி தான் வைப்பானா, அமித்ஷா சேடு கடையிலையும் மோடிஜி சேடு கடையிலையும் அடமானம் போட்ட ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே ஒரு அடிமை முதலமைச்சர் யாருன்னா இவர் தான். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடிய ஆள் யாருன்னா இவர் தான். சசிகலா காலில் விழுந்து சசிகலாவால ஒன்னே இல்லைங்க. என்ன விஷயம்னா நீங்க பாத்தீங்கன்னா 234 தொகுதியிலையும் ஒரு ஒரு கோடி ரூபாய் யார் தருவீங்கன்னு சொல்லி அதை தேர்ந்தெடுத்து 132 எம்எல்ஏக்களுக்கு 1 கோடி ரூபாய் தருவேன்னு சொன்ன உடனே அந்த கூவத்தூர்ல தரமாட்டேன்னு சொன்ன நம்முடைய செங்கோட்டைய ஓனர் ஆகல. எப்படின்னா இப்ப பேக்கரியை வந்து நம்ம சசிகலா அம்மா எடப்பாடி கிட்ட குத்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரேன், கொஞ்ச நேரம் பேக்கரியை பாத்துங்கன்னா பேக்கரி பில்டிங்கை எந்தன்றான், பேக்கரியை எந்தன்றான். என்ன எவ்வளவு கேவலமான ஒருத்தன் இன்னைக்கு அந்த பொம்பளையை பார்த்து சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு அந்த நாய்க்கு அந்த அம்மா பதவியை கொடுத்துட்டு நாயின்னு சொல்ற, அது கூட நல்ல உண்மையிலேயே வந்து அதுகிட்ட உள்ள சேஷ்டம்லாம் நல்லா இருக்கும். கேவலமான நாய் இந்த எடப்பாடி நாய்.
எதுக்காக இவ்வளவு கேவலமா சொல்றேன்னா, Tamil Nadu அதாவது நம்ம துணை முதல்வர் கூட பிரதமர் சந்திச்சிருக்காரு. சிங்கிள் சீட்ல அழகா உட்காருவார். நம்ம சீஃப் மினிஸ்டர் உட்காருவார், அண்ணன் தளபதி சிங்கிள் சீட்ல உட்கார்ந்து மோடி எதிர்க்க பேசுவார். அந்த அம்மா கூட இருந்தது, ஆளுமையா உட்காந்து பேசுவோம். மோடா போட்டு தான் உட்கார வச்சது மோடிக்கு. அங்க வீட்லயே போயஸ் கார்டன்ல இல்ல தனித்தன்மையில அந்த அம்மாக்கு. ஆனா இவனுக்கு ஒருத்தனுக்கு கூட தன்மானமோ எதுவுமே கிடையாது. அந்த சீட்ல ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி அந்த பக்கம் வேலுமணி, தங்கமணி, இன்னொருத்த ஒருத்தர் கேடி முனுசாமி, கேபி முனுசாமி, அவன் 4 பேரும் ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி உட்காந்துன்னு இருக்கான். அமித்ஷா காலை தூக்கி போடுறான், அவன் கால் ஷூ இதுல படுது. எவ்வளவு கேள்வி, அட பாவிகளே! இந்த இயக்கத்தை உங்க எம்ஜிஆர் கூட இப்படி இப்படியே பண்ணாரு. அந்த அம்மா கூட கௌரவமா சிலதெல்லாம் கௌரவமா நடத்துச்சு. படும்பாவிங்க. இப்ப டிடிவி தினகரனை வச்சுன்னு சொல்றான், நம்மளுக்கு இன்சியல் போடுறான். சிஎம்சியா, சிஎம்சிக்கெல்லாம் மோடி விளக்கம் தராரு. டேய், சிஎம்சியை யாருறான்னு அந்த கேடி போயேனுங்க. இந்த எம்முக்கு விளக்கம் தெரியுங்களா? மாஃபியா கும்பல். யாரு? சசிகலா கும்பல். இப்படி நீங்க போய் தஞ்சாவூர் பார்டர் போயிட்டீங்கன்னா அந்த கும்பலுக்கு பேரு கன்னியாகுமரி வரைக்கும் எண்டு வரைக்கும் என்ன பேருனா மாஃபியா கும்பல். மாஃபியா கும்பலை வச்சுன்னு அவாளால ஆயிரக்கணக்கான கோடிகளை ஏமாத்தின அந்த டிடிவி தினகரன், அவன் மேல மொத்தம் 120 கேஸ் இருக்கு. 120 கேஸ் மோடி கிட்டயும் அமித்ஷா கிட்டயும் ஃபைல் இருக்கு. என்ன டிடிவி எங்க ஐடியா? அவன் தாவேக்காக்கு போறதுக்கு தான் ஐடியா பண்ணான். அதுக்குள்ள திருப்பி இங்கேயே வந்துட்டு இவங்க எடப்பாடி கிட்டே நீ இருந்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா தூசி தட்டி பழைய மாதிரியே திகார் ஜெயிலா இல்ல Chennai யிலேயே ஜெயில் ரெடி பண்ணுவான்னு கேட்ட உடனே எடப்பாடி காலை தொட்டு கும்பிட்டு நல்லவர், எடப்பாடி கூட நான் சேருவதற்கு தயாரு என்று சொல்ல ஒரு கேடு கெட்ட ஒரு கேவலமான பிறவி இன்னைக்கு டிடிவி தினகரன். நான் எடப்பாடிக்கு போன மாதம் ஒரு 40 நாள் முன்னாடி இதே தினகரன் தான் சொன்னார். என்ன சொன்னார் உங்களுக்கு பொதுமக்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் எடப்பாடியோடு சேருவதற்கு தூக்கு மாட்டின்னு தொங்கலாங்க. கயிறு கிடைக்கலன்னா சொல்லு, எவ்வளோ மீட்டருன்னு சொல்லு, எவ்வளோ ஹைட்ல இருந்து தொங்க போறேன்னு சொல்லு, வாங்கி தரோம். இல்லைன்னா வேற மாதிரி எதுனாலும் சொல்லு, பொது இடம் சொல்லு, நாங்கள் வரோம். எங்கள் அமைச்சர்கிட்ட எங்கள் மாவட்டம் எங்களை வழிநடத்தி செல்லும் அண்ணன் சேகர் பாபு அவர்களிடம் பர்மிஷன் பெற்றுன்னு நான் பொது இடம் சொல்கிறோம். இப்படிதான் ஒருத்தங்க பாமக காரன் தான் சொன்னான், நான் என் பையன் அரசியலுக்கே வரமாட்டேன், நான் எங்கேயாவது ஒரு மரம் பார்த்து தொங்குவேன், என் குடும்பமே வராதுன்னு சொன்னான். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாங்காவும் விதவிதமா இருக்கு. ஒன்று பழுத்து போய் ஒரு இடத்துல இருக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்க எடப்பாடி கிட்ட இருக்கு. என்னடா கூட்டணி இது? மண்ணாங்கட்டி கூட்டணி, இதுக்கு தான் பேரா இது? இந்த மூணுக்கும் விளக்க சொன்னா மோடி ஒரு மனிதனா? நான் கேட்கிறேன். இங்க வந்து எங்க ஊர்ல வந்து நான் இன்னும் எங்க போனாலும் ஆந்திரால போனால் நான் தெலுங்கு பேசவில்லை என்று வருத்தப்படுகிறேன். மலையாளத்துக்கு போனா எந்த சேச்சி நான் மலையாளம் பறைய அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு எந்தெந்த ஊர்ல போனாலும் அதுக்கேற்ற தலப்பா, அதுக்கேற்ற பேச்சு. பித்தலாட்டத்தின் மொத்த உருவம் இவர் மட்டும்தான். அமெரிக்கா அதிபர் சொல்றாரு, போரே நான் சொல்லி நிறுத்தினேன்னு.
இப்போ அண்மையில ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எங்க சுப்பிரமணிய சாமி இருக்காருன்னு தெரியல, 20 நாளா சுப்பிரமணிய சாமியை காணோம். என்னடான்னா வாட்ஸ்அப்ல அவனுக்கு தெரிஞ்சாலே இவர் சின்ன இளம் பிள்ளைங்க கூட அமெரிக்கால இருந்து அதை சொல்லக்கூடாது. இவரோட பிரதமர்னால நான்லாம் பயப்படல. வாட்ஸ்அப்ல வந்த தகவல் உண்மையான தகவல் இல்லைன்னா மறுக்கணும். உண்மையான தகவல் இல்லைன்னா எல்லாம் யார் செஞ்சானா அவனை தூக்கி உள்ள வைக்கணும். இன்னைக்கு உலகம் பூரா அசிங்கமா நினைக்கிறோம் நம்ம பிரைம் மினிஸ்டர். நம்ம ஒட்டுமொத்த 130 கோடி மக்களுக்கு யார் பிரதமர் என்றால் நமக்கு சேர்த்துதான். இதை வந்து வாட்ஸ்அப்ல வருது, உலகம் பூரா பாக்குறான்னா இது யாருக்கு அவமானம்? இவர் அதே மாதிரி ரஷ்யால இருந்து பெட்ரோல் வாங்கக்கூடாதுன்னா, ரஷ்யால இருந்து வாங்கக்கூடாதுன்னா சைலண்டா நிறுத்திட்டாரு. இன்னைக்கு ரஷ்யால பெட்ரோல் வாங்கினா நம்மளுக்கு வந்து 20 ரூபாய் லிட்டருக்கு லாபம். நம்ம கிட்ட ஏமாத்தி தான் சம்பாதிக்கிறாரு மோடி. இன்னைக்கு உண்மையிலேயே 65 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் தர முடியும். 40 ரூபாய் 45 ரூபாய்க்கு இந்தியால இருந்தே பக்கத்து கண்ட்ரிக்கெல்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க நம்ம மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர். இப்படி ஒவ்வொரு துறைகளிலும் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்ம தர ஜிஎஸ்டி பணத்தை வாங்கினே நம்ம சின்னவர் சொன்னார் 29 பைசா, இப்ப 29 கூட இல்ல. இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறது கூட அக்காவுக்கு நல்லா தெரியும், 22 பைசா தான் வருது. நம்ம கிட்ட 1 ரூபாய் வாங்கினே 22 பைசா நமக்கு தர எந்த வளர்ச்சி திட்டமும் கிடையாது. 100 நாள் வேலை வாய்ப்பு பட்ட நாமும் 100 நாள் வேலை வாய்ப்பு 150 நாள் ஆக்கும்னு காந்தி பேரை கூட எடுக்கிறானுங்க. எடுத்துட்டு புதுசா ஒரு பேரு, கல்விக்கு ஒரு புது பேரு. என்ன இந்த பேர் வைக்கிறதுனால என்ன லாபம்? ஏதாவது இருக்கா? ஏதாவது அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு அதுல ஏதாவது இருக்கா? இன்றைக்கு எங்கள் மாநிலத்திலே இருமொழி கொள்கையினால் தான் எங்கள் பிள்ளைகளை அயர்லாந்திலே வேலைக்கு சேர்க்கிறான், ஆங்கிலம் படித்ததால் தான். எங்கள் பிள்ளைகளை அமெரிக்காவிலே செய்கிறான், ஐரோப்பா கண்ட்ரியில எல்லாம் தமிழன் சொன்னா முதல் வேலை, சவுத் இந்தியான்னு சொன்னா முதல்ல வேலை வாய்ப்பு தரக்கூடிய அண்ணன் வந்துட்டார், அதுக்காக தான் கொஞ்சம் வளர்த்துங்க. ஆக பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கு, புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில், நம்பினை பகலினை நள்ளிருள் எம் என்று சிம்புட் பறவைய சிறகை வெளி எழு சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி, இங்கு நாட்டு கிழிகளை கும்பலை ஒழித்து மோடியை விரைவில் அடுத்த தேர்தலுக்குள் தமிழ்நாட்டுக்குள் நுழையாமல் விடமாட்டோம். எடப்பாடி என்ற ஒரு அயோக்கியனை விரட்டுவோம். டிடிவி தினகரனுக்கு பாடம் புகட்டுவோம். இந்த கூட்டணி 234ஐயும் வெல்லும், Tamil Nadu தலைகுனியாது என்று பதிவு செய்து வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய கழகத்தின் செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் என் அருமை சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்கள் இங்கு சிறப்புரையாற்றுவார்.
தெரியல. என்னை விக்கி அனுப்பி விட்ருக்கான். நீங்கள் தான் ஃப்ளாப் ஆக்கிங்களேன், அவனுக்கு உரி விழுவும்.